ஹாய் சிவா, சாப்பிட்டாச்சா? அக்கா ஹாய்ப்பா. என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? என்ன பண்றீங்க? ஹாய். நீங்களா? இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்து live ஆன் பண்ணியிருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. என்ன நித்தி தம்பி, பல்லு பளபளன்னு தெரியுது. கேமரா கிளியரா இருக்கா? இன்னும் புரி புரியா தெரியுது. ஓகே, கிளியரா தான் இருக்கு. அப்படியா? எனக்கு என்ன இன்னைக்கு பொறி பொறியா தெரியுது. ஜாலியா இருக்கு. ஆமா, இவர் வந்து பார்த்தாரு ஜாலியா இருக்கிறது. மஞ்சுமா சாரி நைஸ். வாங்க ராஜாண்ணா, சாப்பிட்டீங்களா? தேங்க்யூண்ணா. யார் அது லைக் போடாம கமெண்ட் பண்றது? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ட்ரெஸ்லாம் வேற மாதிரி. இதெல்லாம் வந்து கட்டுறது இல்ல, இதெல்லாம் எடுத்து 10 வருஷம் ஆகுது. சாப்பிட்டேன்மா. ஓகே, நான் என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஹாய் சகாயராஜ். ஆமா அம்மா முரட்டு பையன். லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. live வரங்க. சொன்ன உடன் போட்டேன் லைக். தேங்க்யூண்ணா. என்ன இன்னைக்கு 10 மணிக்கெல்லாம் ரோடு அமைதியா இருக்கு. சேலை செம்ம. Thank you. சாப்பிட்டீங்களா? Veg biryani super. Hi, tell me name. நீங்க அம்மான்னு போட்டீங்கன்னா நேம் சொல்ல மாட்டேன். ஃப்ரெண்ட்லியா கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அக்கான்னு கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எங்க கிளம்பிட்டீங்க? எங்கேயும் கிளம்பல. கொஞ்சம் ரீல்ஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் live வந்துட்டேன். ஹாய்ப்பா. ஹாய் அக்கா. ஹாய் விஜயகுமார், எப்படி இருக்கீங்க? ஹாய்க்கா. ஹாய்ப்பா. சகாயராஜ், சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் live பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானே ஸ்ட்ரீட்ல நின்று live போட்டுட்டு இருக்கேன் சக்தி. ரோண்டி. ஈ சாப்பிட்டியா? ஸ்ட்ரீட்டு தான் பாருங்க, இதான் ஸ்ட்ரீட்டு தெரியுதா? இதான் ஸ்ட்ரீட். லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தம்பிய சாப்பிட்டியா கேட்டியா? சாப்பிட்டியான்னு கேட்டேன், நீ பதில் சொல்லாம பொம்மை போடுற, இல்லைன்னா முறைக்கிற. அதுக்கு நான் என்ன பண்றது? ம். யார் அது சைலண்டா லைக் போடுறது? உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க. எப்படி கேட்ட மாதிரியே இல்லையே, உனக்கு காது கேட்கல வர வர. ஸ்ரீனிவாஸ் ஹாய், எப்படி இருக்கீங்க? அதுவும் போச்சா? எனக்கு என்ன எனக்கு பொறி பொறியா தெரியுது கேமரா. கால் கொலுசெல்லாம் காட்ட முடியாது. யாரு எனக்கு கேட்கலையா? Where are you from? Senji, Villupuram டிஸ்ட்ரிக்ட்பா. சரி இப்ப கேக்குறேன், சாப்பிட்டியா? ஹாஸ்பிட்டல் போனியா? இப்ப எப்படி இருக்கு? அம்மா எப்படி இருக்காங்க? அம்மாக்கு சரியாயிடுச்சா? நிறைய வாழைத்தண்டு சாப்பிடு. நான் வந்து இன்னைக்கு சாப்பாடு தான், ரசம் சாதமும் ஆம்லேட் சாப்பிட்டேன். மாமா வந்து தோசை சாம்பார். தோசை நான் லீவ் விட்டேன் இன்னைக்கு தோசை. அம்மா நல்லா இருக்காங்க. நீ ஹாஸ்பிட்டல் போனியா? எப்படி இருக்கு? காலையில இளநீ குடி வெறும் வயித்துல. அப்புறம் வாழைத்தண்டு ஜூஸு, வாழைத்தண்டு நிறைய சேர்த்துக்கோ.
நான் போல. ஏன் போல? பெயின் பரவாயில்ல, அதனால அப்படியே விட்டுட்டேன். ஹாய்ப்பா பாலாஜி, எப்படி இருக்கீங்க? செஞ்சி. நீங்க செஞ்சியா? நெருப்பு பைக் மேலேயே விழுது, ஒன்றும் ஆகாதா? ஈச்சூரா நீங்க? Okay okay. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு போகணும். நாளைக்கு சண்டே ஹாஸ்பிட்டல் இருக்குமா? இன்னைக்கு போயிருக்கலாம்ல. இந்த வெல்டிங் பண்றாங்களே, அந்த நெருப்பு பைக் மேல வந்தா ஒன்றும் ஆகாதா? லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இருக்கும். ஹாய் கிரிஷ், லைக் போட்டாச்சு. சாப்பிட்டியா? ஹாய் அக்காம்மா, வாங்க தம்பி. லைக் போட்டேன், தேங்க்யூப்பா. என்ன சாப்பிட்டீங்க? அது ஒன்றும் ஆகாது. அது கொட்டிக்கிட்டே இருக்கு, அந்த பைக் மேலேயே கொட்டுது, அதான் பார்த்துட்டே இருக்கு. ஹாய்ப்பா ஜீவித் ஜவீத் அஹ்மத், ஹாய். சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்கப்பா? என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் காலேஜ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? So sad. ஏ ராஜ், என்ன ஆச்சு? பிடிக்குவா? அத்தை பிடிச்சி என்ன பண்றது? போட்டு தள்ளலான்னு பாக்குறியா என்ன? தம்பிக்கு எக்கு. என்ன எக்கு? நீ பண்ணுவடி, நீ பண்ணுவே. ரிப்ளை பண்றியா குத்துட்டுமான்னு கமெண்ட் போட்டவன் தானே நீ. மறக்க மாட்டேன் அந்த கமெண்ட். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஏறின வேகத்துல இறங்குது. இந்த யூடியூப்காரன் நம்மளுக்கு மட்டும் சதி பண்றான். ம். ஓ, போய் பொய்யா பேசு போ. சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஃபர்ஸ்ட் டைம் live வந்திருக்கீங்களா?
மை மஞ்சு அக்கா my heart. பா உருட்டு உருட்டு. அடிக்கிற அடியில 100 பிச்சு போடுவோம் பிச்சு. எஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸ்லாம் பாருங்க. நல்லா அந்த சுறுசுறு கம்பி மாதிரியே கொட்டுது பளபளன்னு நெருப்பு. என்ன பிச்சு? டுடே ஷாக் நியூஸ் என்னாச்சு? என்ன ஷாக் நியூஸ்? இன்னைக்கும் மழை வருமா? நேற்று நான் மழை வந்துச்சுல்ல நைட்டு, அங்கெல்லாம் வந்துச்சா? கரெக்டா live முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள போய் ஒரு 10 நிமிஷத்துல மழை வந்துருச்சு. என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் டெத்து, மேரேஜ் ஆகி 1 இயர் தான் ஆகுது. அச்சிச்சோ, என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லாம எதுவும் இருந்தாரா? 12 மணி போல ரெயின். இங்க வந்து ஒரு 12:15 இருக்கும்னு நினைக்கிறேன் ரெயின் வரும்போதெல்லாம். வணக்கம் கார்த்தி. தலை ஹார்ட் அட்டாக்கா? ஃபர்ஸ்டா? எல்லாம் சின்ன வயசுலயே ஹார்ட் அட்டாக்லாம் வருது. சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் live வந்திருக்கீங்களா? ஆமா, இப்போதைக்கு எதுவும் கேட்க வேண்டாம், விடு, அமைதியா விடு. ஏன்னா அவங்களே கஷ்டத்துல இருப்பாங்க. சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
மாமாவுக்கு தலை வலிக்குதுன்னு தூங்குறாரு. வாங்கண்ணா. இன்னைக்குமா? இன்னைக்கா? இன்னைக்கு வெயில்ல வேலை செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். லைக் டன், தேங்க்யூண்ணா. சாப்பிட்டீங்களா? எங்க இருக்கீங்க? மார்க்கெட்ல இருக்கீங்களா? ஹாய் போடுறதுலே தெரிஞ்சிச்சு எவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆகுதுன்னு. இருக்கட்டும் இருக்கட்டும். வீட்டில் இருக்கேன் தியாகராஜன் அண்ணா. இல்லை, வெயில் ஜாஸ்தி. அது நம்ம எனக்கே வந்து ரொம்ப நேரம் வெயில்ல இருந்தால் தலைவலிக்கும். விஜயகுமார் தம்பி, லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன தேடுற? நீங்க எக்க திட்ட போறாங்கடி. இந்த பக்கம் தள்ளி வைக்கிறது தானே. திவ்யா போச்சு போ, நீதான் மாட்டின. குட்டி அங்க மஞ்சு அக்கா. வாங்க சலீம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? வணக்கம் உறவுகளே. நலம் நலமறிய ஆவல். நல்லா இருக்கேண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? Good night. Good night. திருச்சியில கனமழை அப்படியா? ஓ சூப்பர். நீங்க திருச்சியா? இங்க ஏதோ நேற்று நைட்டு லைட்டா வந்துச்சு, அதுக்கப்புறம் நல்லா வெயில் அடிக்குது. பியூட்டி டிப்ஸ் சொல்லுங்க. அதெல்லாம் பண்றவங்க கிட்ட தான் கேட்கணும், மேக்கப் பண்றவங்க கிட்ட. நான் எதுவுமே பண்றது இல்லையே ஸ்வீட்டா. நான் நார்மலா ஃபேஸ் வாஷ் மட்டும் தான் பண்ணுவேன். ஒண்ணு ஒண்ணா வருது, என்ன வருது? இரவு 7 மணி கனமழை. பார்த்து சேஃபா இருங்க. தண்ணியில எல்லாம் போகாதீங்க, தண்ணி நிக்கிற இடத்தெல்லாம் போகாதீங்க. தஜு சலீம் திருச்சி. நீங்க ஏற்கனவே live வந்திருக்கீங்கல்ல? மார்னிங் தெரியல, நயன்தாரா மாதிரி இருக்கு. ஏன் யார் மாதிரியும் வேண்டாம், நம்ம நம்மள மாதிரி இருப்போம் மாஸ்டர். அடுத்தவங்கள மாதிரி நம்ம ஏன் இருக்கணும்? மார்னிங் வருவேன்னு நினைக்கிறேன்.
அங்க இங்க மிஷின் போட்டாங்க. ரெண்டு பக்கம் சவுண்ட். அங்க வெல்டிங் ஒர்க் நடக்குது. இங்க ஏதோ மிஷின் போடுது. என்ன மாவு மிஷினான்னு தெரியல. காத்தே அடிக்கல. எனக்கு தெரிஞ்சு மழை வரும்னு நினைக்கிறேன் நைட்டு. அத ஜாலியா இருக்கவங்க கிட்ட கேட்கணும். என்கிட்ட கேட்டா என்ன ரீல்ஸ் போட்டாங்கன்னா ஜாலியா இருக்காங்கன்னு அர்த்தமா? அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களும் மனுஷங்க, அவங்களுக்கும் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அப்படிலாம் கிடையாது. டுடே லைட்டா ரெயின் வந்துச்சா மதியம். திடீர் சடனா இருட்டுச்சு, டக்குன்னு மழை வந்துருச்சு. ஓகே நித்தி, நான் முடிச்சுட்டு அதுல வரவா? நியூஸே போல. நாங்க மட்டும் ஜாலியா இருக்கிற மாதிரி. அப்புறம் என்ன சும்மா ஜாலியா இருக்க ஜாலியா இருக்கன்னு கேட்டுட்டு இருக்க? ம், ஜாலியா இருந்தா ஆமான்னு சொல்ல போறேன். இதுல என்ன இருக்கு? ஓகேவா? வெல்டிங் வைக்கிறாங்க. ஜஸ்ட் காமெடிக்கு காமெடி நீயே வச்சுக்க. சரி, நான் கட் பண்ணிட்டு அதுல வரேன். வெயிட் பண்ண 2 மினிட்ஸ். யாராவது லைவ்ல இருந்தா லைக் பண்ணிக்கோங்க. live கட் பண்ண போறேன். என் சவுண்டு கேக்குதா? ஹாய் அரவிந்தன், எப்படி இருக்கீங்க? வாமா மின்னலு. அங்கதான் வருது மின்னல். டிங் டிங் டிங். நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்க? ஃபர்ஸ்ட் டைம் live வந்திருக்கீங்களா? பாண்டிச்சேரி. மாப்பிள்ளை வந்திருக்காக, ஊரேல வந்திருக்காக, அந்த காமெடி செமையா இருக்கும். நான் வந்து செஞ்சிப்பா, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். வாய்ஸ் கேக்குதா? சவுண்ட் ஜாஸ்தியா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ, வீடியோஸ் பாருங்க, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேக்குது. ஹெட்செட் போடல, சோ தப்பிச்சேன். இல்ல எனக்கே கேக்குது சவுண்டு, அதனால உங்களுக்கும் ஜாஸ்தியா தான் கேக்கும். ஹலோ வாசுதேவன், சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் எப்போ ஹெட்செட் போட மாட்டேன். எனக்கு கூட ரொம்ப நேரம் ஹெட்செட் போட்டுட்டு இருந்தா ஒரு மாதிரி காது வலிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ரசம் சாதம் அப்பளம் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கிறிஸ்டிகுமார் ஹாய்ப்பா. Hi, hello, welcome. Idli சாப்பிட்டேன். சூப்பர். ஒர்க்கெல்லாம் எப்படி போச்சு இன்னைக்கு? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. ஆமா, அது போட்டா ஒரு மாதிரி இருக்கும் காதுல. எனக்கு ஏன்னா காது வலிக்கிற மாதிரி இருக்கும் ரொம்ப நேரம் ஹெட்செட் போட்டுட்டு இருந்தா. ஹாய் ராஜாராம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
காத்தே வராது. அங்க ஒரு காத்தே வராது. தம்பி தான் படுத்துக்குவாங்க.
பயங்கர ப்ரெஷர் ஒர்க்கா?
லாஸ்டா சேர் இருக்கு. அதான் இந்த சின்ன ரூம் தான் இருக்கு.
இல்ல ஒர்க் இருக்கா, வேலை இருக்கா நாளைக்கு மாமாக்கு?
ஃபேனு ஃபேன் இருக்காது, காத்து.
காதோறும் லோலாக்கு nice. Thank you. Busy work தான் சிஸ்டர். எந்த ஊர் நீங்க? ஃபர்ஸ்ட் டைம் live வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அதான் ஆட்டுக்கு அப்படியே பாக்குறாரு.
வாங்க அண்ணா, தங்கச்சிமா என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன காலைல கமெண்ட் போட்டே காணாம போயிட்டீங்க? பெங்களூரா? சூப்பர். இப்ப கிளைமேட் எப்படி இருக்கு பெங்களூர்ல?
இல்ல, வேற சொல்லிட்டு போலாமா? ராஜா
பெங்களூர்ல ரெயினா? Like done. சாப்பிட்டீங்களாண்ணா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? செம ரெயின் சிஸ்டர். கொஞ்சம் இங்க கொரியர் பண்ணுங்க, இங்க நல்லா வெயில் அடிக்குது. அப்ப கிளைமேட் சூப்பரா சில்லுன்னு இருக்கும். வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் சாப்பிட்டாங்களா? Sorry super, thank you. சாப்பிட்டீங்களாண்ணா? அன்னைக்கு ஒர்க்கெல்லாம் எப்படி போச்சு? நாளைக்கு லீவா ஒர்க்கா? சண்டே. லவ் பண்ண அப்புறம் ஆளே மாறிட்டாரு. ஏய், எங்க அண்ணா அப்படிலாம் கிடையாது. என்னண்ணா இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு நித்தி. ஆளெல்லாம் மாறல, கொஞ்சம் காணாம போயிட்டாரு. தோசை சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் நான் இன்னைக்கு சாதம் சாப்பிட்டேன். என்ன காலைல பேரா வந்தீங்க, அப்புறம் அண்ணியாவது சொல்லிட்டு போனாங்க, நீங்க சொல்லாமலே ஓடிட்டீங்க. வாங்கண்ணா, வள்ளி நாயகம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சொல்றது 100% உண்மை. நெத்தி ஹாய். சரி அங்க வா. வர வர என்ன ஒரே ஒரு நிமிஷம். இன்னைக்கு தான் நான் ஆக்சுவலி அந்த சேனல் ஓபன் பண்ணி பார்த்தேன், அண்ணியோடது. ஹாய். சந்தோஷமா இருந்தா சரி, பேசாட்டி பரவாயில்ல.
மச்சான் இங்க தூங்குறாருண்ணா. நேத்தி சீக்கிரம் தூங்கிட்டாரு சாப்பிட்டு. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஒய்ஃபு சேனல். ஓ, உங்களுடைய ஒய்ஃபு சேனல் தான். மருமகள் மருமகன் ஊர்ல என்ன பண்றாங்க? ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. நீச்சல் கத்துக்கிறாங்க கிணத்துல. அப்புறம் வரப்புல சுத்துறாங்க. இங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தேன்னா அங்க நல்லா ஃப்ரீயா விளையாடுறாங்க. மாமரத்துல மாங்காய் பறிக்கிறது, ஊஞ்சல் கட்டி விளையாடுறதுன்னு ஹாப்பியா இருக்காங்க. ஓ ஒய்ஃப், நான் கூட உங்க அண்ணி சேனலான்னு கேட்பாருன்னு நினைச்சேன். அவரு அப்படி வந்துட்டாரு. ஜாலியா இருப்பாங்க. என்ன கொடுமை சரவணா, என்ன கொடுமை இப்ப? அந்த பருவத்துக்கே போயிடலாம். போ போ, இதுக்கப்புறம் திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒன்னாவதுல இருந்து படி. சரி ஓகே, நான் கட் பண்ணிட்டு அதுல வரேன். ஓகேவா? இருங்க வாருங்க என்னோட ஒய்ஃப். அண்ணா நான் அதுல வரேன், அங்க வந்துருங்க ரெண்டு பேரும். போற போக்க பார்த்தா வளகாப்பு கூட கூப்பிட மாட்டாங்க போல. ஓகே ஓகே, நான் அதுல வரேன், அந்த பக்கம் வந்துருங்க ரெண்டு பேரும். Okay bye.